இந்தியா கண்டினியூஸாக வின் பண்ணி ஃபைனலுக்கு போயிட்டா போதுமே, உடனே வைத்தறிச்சல்ல புலம்பி எதையாவது உருட்ட ஆரம்பிச்சிருவீங்களே இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இப்போ இந்தியாவோட வெற்றியை பார்த்து இப்போ ஒரு சில பேர் உருட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தாங்க வந்து பார்க்க போகிறோம். இப்போ ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஏன்பா ஒரே கிரவுண்டில் விளாண்டா யாரு கூட எல்லாத்தையும் வின் பண்ணி ஃபைனலுக்கு போக மாட்டா? இப்போ இந்தியா எதனால தெரியுமா எல்லா மேட்சையும் வின் பண்ணியிருக்காங்க? அவங்க எல்லா மேட்சையுமே ஒரே கிரவுண்டில் விளாண்டுருக்காங்க. இதனால தான் இந்தியானால ஈஸியாக ஃபைனலுக்கு போக முடிஞ்சுச்சு. இதே மற்ற மற்ற டீமை பாருங்கள், லாகூர், கராச்சி, துபாய்ன்னு சொல்லி எல்லா கிரவுண்ட்லேயும் மற்ற மற்ற டீமெல்லாம் விளாண்டுருக்காங்க. ஆனால் இந்தியா மட்டும்தான் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி எல்லா மேட்சையுமே ஒரே கிரவுண்டில் வந்து விளாண்டுருக்காங்கப்பா. இதனால தான் அவங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜாக இருக்குது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு சில பேர் உருட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் நமக்கு செம்ம காண்டாகுது. ஏன்னா இந்தியா வந்து ஒரே கிரவுண்டில் விளையாடுறது நமக்கு அட்வான்டேஜ் தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இந்த அட்வான்டேஜ்னால தான் நம்ம ஃபைனலுக்கு போகணும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இதை தாங்க நம்மளால் ஏற்றுக்க முடியல. நம்ம Indian cricket team ஃபைனலுக்கு போயிருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமோட ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. பேட்டிங்லேயும் சரி பவுலிங்லேயும் சரி நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறோம். நம்மளோட டீம் வந்து ரொம்ப பேலன்ஸாக வந்திருக்கு. இதனால தான் நம்ம எல்லா மேட்சையுமே வின் பண்ணி ஃபைனலுக்கு போக முடிஞ்சுச்சு. நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமோட ஃபார்மு இப்போ மட்டும் இல்லைங்க, ஓடிஐ வேர்ல்டு கப்ல இருந்தும் இதே மாதிரி தான் வந்திருக்கு. ஏன்னா ஓடிஐ வேர்ல்டு கப்பில் நம்ம எல்லா மேட்சையுமே வின் பண்ணி ஃபைனலுக்கு போனோம். ஃபைனலில் தான் வந்து தோத்துட்டோம். ஓடிஐ வேர்ல்டு கப்பில் நம்ம எல்லா மேட்சையும் ஒரே கிரவுண்ட்லேயே விளாண்டோம், ஒவ்வொரு மேட்ச்லேயும் ஒவ்வொரு கிரவுண்டில் விளையாடலை. அதுக்கப்புறம் T20 world கப்பில் என்னாச்சு, நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமு வெஸ்ட் இண்டீஸ்க்கு போய் கப்பை தட்டி தூக்கிட்டு வந்தோம். அப்போ மற்ற மற்ற மேட்ச் எல்லாமே வேறு வேறு கிரவுண்டில் தானே வந்து விளாண்டோம். அப்போ என்ன நமக்கு கிரவுண்ட் அட்வான்டேஜாக இருந்துச்சு. இப்போ ஒரே கிரவுண்டில் விளாண்டு ஜெயிச்சோன்னு இதனால தான் இந்தியா ஜெயிச்சாங்க, இதனால தான் ஃபைனலுக்கு போனாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? இப்போ நீங்கள் சொல்கிற கணக்குப்படி பார்த்தா பாகிஸ்தானும் அவங்களோட சொந்த மண்ணில் தானே வந்து விளையாண்டுருக்காங்க. அவங்க சொந்த மண்ணில் விளையாடும்போது அவங்களுக்கும் கிரவுண்ட் அட்வான்டேஜ் இருக்கும்ல. அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கணும், இந்தியா பாகிஸ்தான் மேட்சை தவிர எல்லா மேட்சும் ஜெயிச்சிருக்கணுமா இல்லையா? அவங்க ஏன் ஜெயிக்கலை? அவங்க ஏன் ஜெயிக்கலைன்னா அவங்களோட டீம் வந்து ஸ்ட்ராங்காக இல்லை, இதனால தான் வந்து தோத்துட்டாங்க. அதனால் நம்ம எந்த கிரவுண்டில் விளையாடுறோம்னு முக்கியம் இல்லை, நம்மளோட டீம் எப்படி இருக்குது, நம்மளோட டீம் எவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்குது அப்படின்னு தான் வந்து முக்கியம். இப்போ இந்தியா தொடர்ந்து ஜெயிக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு காரணம் நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அதனால தான் நம்ம தொடர்ந்து ஜெயிக்கிறோம் அப்படின்னா இந்த விஷயத்தில் நம்மளோட கருத்தாக வந்துருக்குங்க. இப்போ இந்த விஷயத்தை பற்றி கம்பீரே மனுஷன் டென்ஷன் ஆகிட்டாரு. அவர்கிட்ட கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் குழந்தைய தொட்டில் ஆட்டுற மாதிரி இந்தியா ஒரே கிரவுண்டில் விளாண்டாங்க அதனால தான் ஜெயிச்சிட்டாங்க, ஒரே கிரவுண்டில் விளாண்டாங்க அதனால தான் ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதை நாங்கள் ஏற்றுக்கவே முடியாது. நாங்கள் டேரெக்டாக மேட்ச் விளாடுறதுக்கு தான் இந்த கிரவுண்டில் வந்தோம், நாங்கள் ப்ராக்டிஸ் கூட இந்த கிரவுண்டில் வந்து பண்ணலை, தேவையில்லாமல் இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதீங்கன்னு கம்பீர் வந்து சரியான பதிலடி வந்து கொடுத்தாருங்க. இப்போ இந்தியாவை பற்றி இந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் சகஜம் தானே. ஏன்னா எப்போ இந்தியன் கிரிக்கெட் டீம் ஜெயித்தாலும் இந்தியன் கிரிக்கெட் டீம் நல்லா விளாண்டாங்க அதனால ஜெயிச்சாங்கன்னு ஒரு சில பேர் ஒத்துக்கவே மாட்டாங்க.
எப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அம்பேரை விலைக்கு வாங்கிட்டாங்க, பிச்சை செட் பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, அதனால தான் ஜெயிச்சிட்டாங்கன்னு வழக்கம் போல் ஏதாவது உருட்டிட்டு தான் வந்திருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த தடவையும் உருட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம இதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. நம்மளோட நோக்கம் என்ன அப்படின்னா, ஃபைனலில் எப்படியாவது நியூசிலாந்தை வீழ்த்தி கப்பை தட்டி தூக்கணும். இதுதான் நம்மளோட எண்ணமாக இருக்கணுமே தவிர மற்றபடி இதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.